காய்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு யூடியூப்ல ஒரே ஆட்டக்காரங்களை பார்க்க வந்திருக்கோம். ஆமாங்க, நம்ம ஆட்டோக்காரங்களை பார்க்க வந்திருக்கோம்.
ம்.
அங்க ஆட்டக்காரன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
அண்ணே,
ஆட்டோக்காரன்னு சொன்ன மாரி இருந்துச்சு.
ஆட்டக்காரங்கன்னா நம்ம ஊர்ல ஒரே ஆட்டக்காரங்கண்ணே, கரகாட்டக்காரங்கன்னு சொல்லுவாங்கல்ல, ஆட்டக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஆட்டோக்காரங்க.
ஓ! ஆமாமாமா.
மகிழ்ச்சி உங்களை பார்த்தது.
மகிழ்ச்சி. நன்றி.
ஐயோ, உங்க வளர்ச்சியை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம், உண்மையிலே சந்தோஷம். நம்ம சவுத்துல உள்ளவங்க இப்போ இன்னைக்கு ஆக்சுவலி பிஸியா இருக்கிறாங்க, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண மன்னிச்சு.
ஆமா, நீங்க 3 வாட்டி லே லடாக்லாம் போயிட்டு வந்தீங்களாமே?
ஆமாண்ணே, 3 வாட்டி லே லடாக், அப்புறம் இந்தியா ஆல் இந்தியா ஃபுல்லாக போயிட்டு வந்துட்டேனே.
அப்படியா? ஆல் இந்தியா ஃபுல்லா.
ஆமாம், ஆட்டோவிலையும் போகிறதுக்கு ஒரு பிளான் இருந்துச்சுண்ணே, பொண்டாட்டி விட மாட்டேன்ட்டா.
ஆ, அப்படியா? ஆட்டோல போறக்கா நல்ல ரெஸ்பான்ஸ்.
ஆமாண்ணே, ஆமாம்.
இப்போ ஆட்டோல போனீங்கன்னா இந்த மாதிரி டென்ட் தான் வண்டி.
ஆமாம், எல்லாமே வச்சு போட்டு என் பையனை கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு பிளான்.
அவர் வண்டியை பார்த்தேன், வண்டிக்கு மேலே டென்ட் போட்டு வச்சிருக்காரு. எங்க நீ பட்டினாலும் தூங்கிக்கிறலாம்.
டென்ட்டை மலைக்கு விட்டு அந்த அளவு தூக்கிட்டு நண்பருடைய கார் அது.
எவ்வளவு பெரிய மழை நாள் தாங்குமா காத்து?
எவ்வளோ பெரிய மழைனாலும் தாங்க. காத்துக்கு தான் காருக்குள்ளே தானே ஃபிட் ஆகிருக்குல்ல அது, அதனால ஒன்று
ஓ,
அப்படியே காத்துக்கு கூட எதுவும் ஆகாதா?
காற்றுக்கும் எதுவும் ஆகாது.
சரி.
தனியாக கிடக்கல இல்லைண்ணே, கார்லேயே ஃபிட் ஆகிருக்கு இல்லையா, அதனால பிரச்சனை இல்லை.
ஆ.
நீங்கெல்லாம் வந்து கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைகளா?
ஏன்
ஊர் ஊரா சுத்துறீங்கல்ல, எங்களுக்கு அந்த கொடுப்பனை இல்ல.
ஆமா.
நாடு நாடானே
நாடு நாடா
நாடு நாடா
இப்போ ஊர் முடிஞ்சிருச்சு, இந்தியா முடிஞ்சிருச்சு.
நாங்கலாம் இங்க லோக்கல்லயே சுத்த
இப்போ அடுத்து மலேசியாவில் ட்ரை பண்ணிருந்தோம். இப்போ அடுத்து வேறு ஏதாவது பிளான் பண்ணிருக்கோம்.
நாங்க இன்னும் தமிழ்நாடுக்குள்ளேயே சுத்தி பார்க்கல.
தமிழ்நாடு
இந்த இவன்லாம் வந்து இவன் இந்த எங்க டீம்ல தான் இருக்காங்க.
இது துபாயில் போயிருந்தீங்களா? துபாய் மஸ்கத்தா?
ஆ
போயிருந்தேன், துபாய் தான் போயிருந்தேன்.
அப்புறம் அதுக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
துபாய் போயிருக்கோம்.
ஏன்னா இவன் இப்ப எனக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சென்னை வர போனாலும் வாமிட் வர ஆரம்பிச்சிருது.
சுத்தி பார்க்க அங்க போனோம்.
அப்படியா?
ஆமா.
எனக்கு அது ஒன்றும் இல்லைண்ணே. ஒரு 2.5 நாளில் இங்கேருந்து நம்ம கன்னியாகுமரிலேருந்து ஆரம்பித்து உம்லிங்களான்னு ஒரு இடம், உலகத்தில் ஹைட்டான இடம், அதுக்கு அந்த உம்லிங்களா,
உம்லிங்லாவா?
உண்மைங்களா?
சங்களா மாதிரி உம்லிங்களா.
உம்லிங்களா? சரி ரைட்டு.
ஆமாம், சூப்பர்ண்ணே, மகிழ்ச்சிண்ணே, ரொம்ப சந்தோஷம்.
சரி.
ஊருக்கு வந்தால் கண்டிப்பாக மீட் பண்ணுவோம், சரிங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே. கண்டிப்பா.
கண்டிப்பா. Kayal Rider சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க தேவைப்பட்டா. அண்ணன் வந்து நிறைய வேல்யூபிள் டிராவல் நிறைய பண்ணிட்டு இருக்காரு.
இல்ல.
நமக்கும் வந்து இந்த மாதிரி நிறைய டிராவல் பண்ணணுங்கிறது ஆசை. நம்ம வந்து சின்ன வயசுலேயே நம்ம கமிட்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கனால அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் ஒரு வயசுக்குள்ள ஓரம் கட்டி வச்சுட்டு உங்களை மாதிரி சுத்த ஆரம்பிச்சிருவோம்.
பண்ணுங்க. கண்டிப்பாக கமிட்மெண்ட்டை ஓரம் கட்டாதீங்க, டைவர்ஸ் பண்ணிடுங்க.
ஐ மீன் டைவர்ஸ்
டைவர்ஸ்.
ஆமாம்,
பண்ண வேணாம், கமிட்மெண்ட்ஸ் வந்து கமிட்மெண்ட்ஸாவே கொஞ்சம் வேற ஆள் கையில ஒப்படைச்சிட்டு
ஆ. கொஞ்சம் ஆமா. ஒதுக்கி.
அப்படி சொல்றீங்களா?
இப்ப அவ்வளோ அழகா பண்ணிருக்கிய.
ஆமாம், வாங்க, இன்னைக்கு வாங்க.
வாங்க, ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி. இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து உங்க டீம்ல, அப்படியா?
பாசிட்டிவ் தாட் அன்புன்னு பேரு.
ஆமா,
ஆமா, பாசிட்டிவ் தாட் அன்புன்னு அவர் போன
இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து உங்க டீம்ல இருந்தாங்கன்னா அவங்களை விட்டுறாதீங்க. ஏன்னா இவங்க பார்க்காத கஷ்டம் இருக்காது, இவங்க பார்க்காத அனுபவம் இருக்காது.
எல்லா அனுபவம் இருக்கு.
அதனால இவங்ககிட்ட வந்து ஒரு விஷயம் சஜஷன் கேட்டு பண்றது நல்ல விஷயம். அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப ரொம்பலாம் இல்லை, ஒரு 5 நிமிஷம் இவரை பார்த்துருங்க. ரொம்ப பாசிட்டிவா வந்து நம்மகிட்ட பாஸ் பண்றாரு.
இல்ல, வாழ்க்கைங்கிறது ஒரு தடவை வாழ்றோம்.
ம்.
வாழ்க்கையில எத்தனை நாள் இருக்குன்னு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 21,900 நாள் தான் இருக்குது உங்களுக்கு வாழ்க்கை. 60 வருஷத்துக்கு.
ம்.
அது 20 வருஷம் இளமை பருவம் போயிரு.
ம். ஆமா.
மீதி இருக்கிற நாட்கள் பார்த்தீங்கன்னா 40 வருஷத்துக்கு வெறும் 14,700 நாள். அது பாதி இரவு பாதி பகல் போயிரு. மீதி 7,000 நாள். 7,000 நாள் 2,000 நாள் ஞாயிற்றுக்கிழமை போயிரு 40 வருஷத்துக்கு. மீதி 5,000 நாள். இந்த 5,000 நாளை சம்பாதிக்கணும், கல்யாணம் பண்ணணும், பிள்ளை குட்டிகளை காப்பாற்றணும், புகழ் பெறணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், உலகம் சுத்தணும், சொத்து சேர்த்தணும்.
ம்.
இத்தனைக்கு ஒரு 5,000 நாள் இருக்கு. கிடைக்கிற நாளை தங்கமா பயன்படுத்துங்க.
ஒரு செகண்ட் வேஸ்ட் பண்ணா வாழ்க்கை வந்து பாருங்க. ஒரு 6 ஒரு 2 வருஷத்துல எல்லாம் செட்டில் ஆயிடலாம். நான் அப்படித்தான் சம்பாரிச்சேன்.
நீங்க பைக் ரைடரு,
நான் பைக் ரைடு தான், விலாகுக்கு ஃபுல்லாக vlog, bike ride,
உங்க கார் ரைடர், நாங்கள் ஆட்டோ ரைடர்.
car ரைடருனா எப்படி சோலோவா?
auto ride.
நான் ஒய்ஃப் கூட்டிட்டு ரெண்டே பேர், வேற யாரும் சேர்த்த மாட்டேன்.
ரொம்ப
சரி, எவ்வளோ ஈஸியாக சொல்றீங்க.
வாழ்க்கை வாழத்தான் தாங்க, ஒரு தடவை வாழ போறேன்.
கரெக்ட்.
நாட்கள் இல்லையா சொல்லி கொடுத்துருந்தா குடிச்சு வாழ, ஹாப்பியாரு. வாழ்க்கையில எல்லாருமே ஜெயிக்க முடியும் நம்பிக்கை இருந்தா, விட்டா புடித்தனம் பிடிச்சினா எப்படா இருந்தாலும் நீ ஜெயிச்சுட்டு எங்க வேணாலும் நீ போகலாம். முடியுமா அப்படின்னு நீ கேட்டுட்டீங்கன்னா முடியாம போயிடும்.
ம்.
முடியும், நம்மளால மட்டும்தான் முடியும். நீ நினைச்சா ஐயா, எங்க வேணா போகணும். அதுதான் வாழ்க்கை.
எவ்வளோ?
சரியா?
எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து டைம் நம்மளும் கண்டென்ட் கிரியேட்டர்னால டைம் கிடைக்காது.
ம்.
நிறைய பேருடைய வீடியோவில் வந்து நம்ம தூத்துக்குடி மீனவன் இவங்கெல்லாம் வீடியோ பார்ப்பேன். மற்றபடி காமெடி வீடியோஸ்னு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் உங்கள் வீடியோ மட்டும் வந்துட்டுனா ஸ்டாப் பண்ணிடுவேன்.
1ஆம் கிளாஸ் இருந்து 9ஆம் கிளாஸ்
ம்.
அது பழைய வீடியோவாகவே இருக்கட்டும், திருப்பி வந்தால் கூட ஒரு ரவுண்டு பார்த்து முடிச்சுட்டு தான் போவேன்.
படிச்சிருக்கேன். 9 புரியல,
அது
இல்ல 9 டிகிரி முடிச்சிருக்கேன்.
9 டிகிரி முடிச்சிருக்கேன். 1ஆம் கிளாஸ் இருந்து 9ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். அதான் 9 டிகிரி.
9 டிகிரி.
ஏன்?